பாளையங்கோட்டையில் உள்ள பெத்தேல் பார்வையற்றோர் முதியோர் இல்லத்தில் வைத்து கார்த்தி சிதம்பரம் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் இளம் தலைவர்களில் ஒருவரான கார்த்தி ப சிதம்பரத்தின் பிறந்தநாள் விழா நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக பாளையங்கோட்டை பகுதி பெத்தேல் பார்வையற்ற பெண்கள் முதியோர் இல்லத்தில் வைத்து உணவுகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் பொது எம் யோபு தலைமை வகித்தார். நெல்லை மாநகர மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஏ எம் ரில்வான் மற்றும் துணைத் தலைவர் ஜே ஜான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெல்லை மாவட்ட காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மரிய குழந்தை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உணவு பரிமாறி தொடங்கி வைத்தார். நெல்லை மாநகர மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் அழகை மாரியப்பன், அருள்ராஜ், சிவன் பெருமாள், காங்கிரஸ் முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் பாளை மண்டல தலைவர் காங்கிரஸ் கார்த்தி, விவசாய அணி அருமை செல்வன், தருவை ஜெயசேகர், நெல்லை சட்டமன்ற இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ராஜா மெர்சி மற்றும் மானூர் வட்டார நிர்வாகி அப்துல் ரகுமான் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நெல்லை மாநகர இளைஞர் காங்கிரஸ் மானூர் வட்டார தலைவர் ஷாம் வில்லியம்ஸ் நன்றி கூறினார்.
பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரேயரு, ஜெபம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு, அதுபோக இங்கே வந்திருக்கிற உறுப்பினர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நாங்கள் வேண்டுதலாக வச்சுருக்கோம். நன்றிம்மா.
அண்ணா மரியகுழந்தை அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
இந்த மானூர் வட்டார நிர்வாகிகள் எல்லாரும் வந்திருக்கோம். எதற்காக வந்திருக்கோம்னா, இன்னைக்கு வந்து சிவகங்கை பாராளுமன்ற உதவி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் எல்லா மக்களுக்கும் எல்லா உதவிகளும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் அவருடைய பிறந்த நாளை முக்கியமா வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களையும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மித்த தலைவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பெருமை வந்து அந்த கார்த்திபா சிதம்பரத்துக்கு உண்டு. ஏன்னா அவருக்கு வந்து நிறைய பேர் நாங்கெல்லாம் இருக்கோம். ஏன்னா எ- எல்லாருக்கும் வந்து ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை உள்ள ஒரு நல்ல மனிதர். அதனால அவருக்காக வந்து உங்களுடைய ஜெபங்கள் வந்து கண்டிப்பாக வேணும். அவருடைய தந்தை சிதம்பரம் அவர்களுடைய அவர் வந்து பெரிய ஒரு பொருளாதார அறிஞர், உங்களுக்கு எல்லாம் தெரியும். முன்னால வந்து நம்ம இந்தியாவுடைய பொருளாதாரம் இன்னைக்கு வலுவா இருக்குன்னா அவர் முன்னாடி போட்ட திட்டங்கள் தான். இப்ப நிறைய திட்டங்கள்லாம் இல்லாம ஆக்கிட்டாங்க.